அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ், கோவை மாவட்டம். நான் வந்து பார்வை குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளி. இப்போது இங்கே வந்து நான் பொதுவாக கேப்டனுடைய ரசிகர்கள், அளவு கடந்த மரியாதையும் பற்றும் அவர் மேலே எனக்கு இருக்குது. இந்த கோவை மாவட்டத்தில் பொன்ராஜ் சார் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதமாக மளிகை பொருள்லாம் கொடுத்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது வார வாரம், அதாவது வியாழக்கிழமை நாளில், கேப்டனுடைய மறைவு நாள் வியாழக்கிழமைன்றதுனால அவரோட நினைவுபடுத்துவதற்காக வியாழக்கிழமை நாளில் வேறு வேறு பகுதியில் இருந்தும் எல்லாத்துக்கும் இந்த உதவி போய் சேரணுன்ற அடிப்படையின் காரணமாக மாற்றுத்திறனாளி மக்களுக்கு பொருள் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இதன் மூலமாக கேப்டனுடைய நினைவுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரும் நம்ம நினச்சி பார்க்குற மாதிரி இருக்குது. கேப்டன் அவர் இல்லைன்னாலும் கூட தான் இல்லாட்டி தன் சதையாடுன்ற மாதிரி அவர் இல்லைன்னாலும் அவருடைய ரசிகர்கள், அவரோட தொண்டர்கள் அந்த அளவுக்கு அவரோட நினைவாக இந்த உதவி செஞ்சிட்ருக்கிறன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம என்றென்றைக்கு கேப்டனை மறக்கவே முடியாது. மறக்க முடியாத அளவுக்கு நமக்கு நிறைய உதவிகளும் நிறைய ஒரு சப்போர்ட்டு செஞ்சுருக்காரு. நிறைய பேர்த்த வளர்த்து விட்ருக்காரு. அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்களாம் அவரை பார்க்க முடியலையே அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப ஆழ்ந்த வருத்தம். இருந்தாலும் இந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு உறுதுணை கிடச்சிருக்கு, ஒரு ஆதரவு கிடச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. என்றென்றைக்கு கேப்டனுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அதை சொல்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். நன்றி.
தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் கேப்டன் அவர்களுடைய அருள் ஆசியோடு கோவை மாநகர மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட அவைத்தலைவராக பொன்ராஜ் நான் உங்கள்கிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இந்த கேப்டன் இறந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் முடிந்து 2 மாதங்கள் ஆயிடுச்சு. இந்த 1.25 வருஷமாக கேப்டன் இறந்த நாள் வியாழக்கிழமை, அந்த வியாழக்கிழமையிலிருந்து கோயம்புத்தூரில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சென்ற வருடம் ஃபுல்லாக வந்து அன்னதானம் வந்து கொடுத்துட்ருந்தோம். அதாவது அரசு மருத்துவமனையில் உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள், அது இல்லாமல் காப்பகத்துக்கு இப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கொடுத்துட்ருந்தோம். இப்போ அதை தாண்டி இந்த வருஷம் இந்த ஜனவரி 1ஆம் தேதிக்கு அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், அதாவது பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து ஒரு கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட 4000 பேருக்கு மேலே இருக்காங்க. அவங்களில் வந்து ஒருத்தர் காந்தின்னு சொல்லி ஒரு நபர் வந்து என்னை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி கேப்டனுடைய இது மூலியமாக உதவி செஞ்சிட்ருக்கிறீங்க, அதை எங்களுக்கும் ஏதாவது பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு இணங்க இந்த வருஷம் வந்து நாங்கள் கண்டினியூவாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொரு வாரமும் 4 பேர் 5 பேர்னு அழைச்சி அவங்களுக்கு தேவையான ஒரு 10-15 நாளுக்கு தேவையான அரிசி, மளிகை ஜாமான்களை கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் கோவை மாநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த சிங்கை சந்துரு அவர்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் எங்கள் கூட நின்று அதுக்கு வந்து துவக்கி கொடுத்துட்ருக்கிறாரு. அதுக்கு முதற்கண் இந்த மூலியமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது கூட என்னோட இணைந்து அதாவது நம்மளுடைய உக்கட பகுதியை சேர்ந்த மகேந்திரன்கிறவரும், ஐயா GPS Subramaniya ஐயா அவர்களும், அப்புறம் குருராகவ் அவர்களும், இவங்க எல்லாருமே வந்து எனக்கு உறுதுணையாக இருந்து இதை நடத்தி கொடுக்கறதுக்கு பண்ணுறாங்க. அதனால் இதனால் அதிகமான பயனாளிகள் பயன்பெறணும், நேரடியாக அந்த பயனாளிகளுக்கு போய் அந்த நன்மை சேரணுங்கிற ஒரு நோக்கத்தோடு கேப்டன் என்ன சொல்லி கொடுத்துருக்காரோ அதன்படி நாங்கள் செயல்பட்டுருக்கிறோம். ஸோ இதனுடைய கேப்டனுடைய சேவை அவர்கள் சொல்லிக் கொடுத்த பாதையில் இதனுடைய மீண்டும் வழி ஒவ்வொரு ஆண்டும் தொடருங்கிறத வந்து இதன் மூலியமாக தெரிவிச்சுக்கிறோம். மேற்கொண்டும் இன்னும் நிறையா வந்து நாங்கள் எங்களுடைய சேவையை வந்து செய்யணும்னு எதிர்பார்த்துட்ருக்கிறோம். அதற்காக வந்து எங்களுடைய நிர்வாகிகளும் எங்களுடைய கட்சியின் மாவட்ட செயலாளரும் எங்களுடைய முழுக்க ஒத்துழைப்போடு இதன் தொடர்ந்து கோவை மாநகர மாவட்டத்தில் நடைபெற்றிருக்குன்னு இது மூலம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.